தலைப்பு செய்திகள்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி அணையா விளக்கு தொடர் போராட்டம். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வருகை. இலங்கை வரும் பிரித்தானிய பிரஜைகளுக்கு எச்சரிக்கை. உக்ரைன் மீது ரஷ்யா ட்ரோன் ஏவுகணை தாக்குதல். ஈரானின் விமான நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள்.
யாழ் செம்மணி மனித புதைக்குழிக்கு சர்வதேச நீதி கோரி அணையா விளக்கு தொடர் போராட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழிக்கு சர்வதேச நீதி கோரி மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் அணையா விளக்கு என்றும் மூன்று நாட்கள் தொடர் போராட்டம் யாழ் நல்லூர் வளைவுக்கு அருகில் நேற்று ஆரம்பமானது. செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் உறவினர், மத தலைவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் இணைந்து நேற்று முற்பகல் அணையா விளக்கை ஏற்றி போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தனர். அதன் பின்னர் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்காக மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டமும் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆரம்ப நிகழ்வில் யாழ் மாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளால், சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள் மற்றும் சர்வமத தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் சிறீதரன், அர்ச்சுனா ராமநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஆனந்த சங்கரி, செல்வராஜா கஜேந்திரன், முன்னாள் யாழ் மாநகர சபையின் மேயர் மணிவண்ணன், மக்கள் செயல் அமைப்பின் பிரதிநிதிகள், சட்டத்தரணிகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளின் சங்கத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ளும் போது மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வால்கர் டர்க் இலங்கைக்கு வந்தடைந்துள்ளார். அவர் ஜூன் இருபத்தி ஆறாம் திகதி வரை இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திக்கவுள்ளார். மேலும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர், பல அமைச்சரவை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் ராஜதந்திர சமூக உறுப்பினர்களையும் சந்திக்க உள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாடலும் திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது.
எதிர்காலத்தில் எரிபொருள் விலையில் பெரிய அதிகரிப்பு அல்லது எரிபொருள் பற்றாக்குறை இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பொது முகாமையாளர் கலாநிதி மயூரா நெத்திகுமரகே திங்கட்கிழமை தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் இரண்டு மாதங்களுக்கு போதுமான எரிபொருள் இருப்பு உள்ளது. ஆகஸ்ட் வரை எரிபொருளை முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது. டிசம்பர் இறுதி வரை எரிபொருள் விலை மனு கோரல் செய்ய தயாராக உள்ளது என்று பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இராணுவ நிலைமை மோசமடைந்தால் அது முழு உலகத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறிய நெத்திகுமாரகே, இலங்கை அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்றும் இராணுவ நிலைமை தணிந்தால் அது ஒரு பிரச்சனையாக இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இராணுவ நிலைமை மோசமடைந்தால் அது முழு உலகிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறிய நெத்திகுமாரகே, இலங்கை அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்றும் இராணுவ நிலைமை தணிந்தால் அது ஒரு பிரச்சனையாக இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் மக்கள் தேவையற்ற அச்சத்தை உருவாக்க கூடாது என்றும் தற்போதைய அரசாங்கம் உலக போக்குகளுக்கு ஏற்ப செயல்பட தயாராக உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விலை சூத்திரத்தின்படி முந்தைய மாத விலையின் அடிப்படையில் எரிபொருளின் விலை நிர்ணயிக்கப்படுவதால் எதிர்வரும் நாட்களில் எரிபொருள் விலையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் எரிபொருள் விலைகள் ஒன்று அல்லது இரண்டு ரூபாய் அதிகரிப்பது இயல்பானது என்று நெத்திகுமாரகே மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு சட்டவிரோத போதைப் பொருட்களை எடுத்து செல்வது குறித்து பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சு பிரிட்டன் பிரஜைகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பு விமான நிலையத்தில் போதைப் பொருட்களுடன் பிரிட்டனை சேர்ந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்தே பிரிட்டன் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சு இது தொடர்பில் வெளியிட்ட அறிவிப்பில், கஞ்சா உள்ளிட்ட சட்டவிரோத போதைப் பொருட்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுகின்றன. விமான நிலையம் வழியாக கொண்டு செல்லும் போது சட்டவிரோத போதைப் பொருட்களை வைத்திருந்தால், அதை பயன்படுத்தினால் அல்லது கடத்தினால் நீண்ட சிறை தண்டனை மற்றும் கடுமையான அபராதம் விதிக்கப்படும். இலங்கையில் உள்ள விமான நிலையங்கள் சட்டவிரோத பொருட்களை கண்டறிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் போதைப்பொருள் குற்றங்கள், பயங்கரவாதம் மற்றும் பிற அனைத்து கடுமையான குற்றங்களுக்கும் கடுமையான தண்டனைகள் இருப்பதாக பிரிட்டன் வெளிவிவகார அமைச்சு அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. அதிகாரிகள் உங்களை காலவரையின்றி குற்றச்சாட்டு இல்லாமல் தடுத்து வைக்கலாம். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் நீண்ட சிறை தண்டனையை சந்திக்க நேரிடும் என்று பயண ஆலோசனை எச்சரித்துள்ளது. தெற்கு லண்டனை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான சார்லோட் மேலி தாய்லாந்திலிருந்து விமானத்தில் வந்தபோது அவரது சூட்கேஸிலிருந்து நாற்பத்தி ஆறு கிலோ கஞ்சாவை அதிகாரிகள் கண்டுபிடித்ததாக கூறப்பட்டதை அடுத்து மே மாதம் இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமான பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இஸ்ரேல் ஈரானிடையே கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக கடும் சண்டை நடைபெற்று வருகின்றது. இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் ஏவுகணைகள், ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருந்து வருகின்றது. இதனிடையே அமெரிக்க இராணுவம் ஈரானின் ஃபோர்டோ, இஸ்ஃபாஹான் மற்றும் நடான்ஸ் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஈரானில் உள்ள அனைத்து அணுசக்தி தளங்களும் அழிக்கப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் பெரிய தவறு செய்துவிட்டது. தவறுக்கான தண்டனை தொடரும் என்று ஈரானின் உச்சபட்ச தலைவர் கமேனி தெரிவித்துள்ளார். ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கிய பின் முதல் முறையாக கருத்து கூறியுள்ள ஈரானின் உச்சபட்ச தலைவர் எந்த இடத்திலும் அமெரிக்காவை பற்றியோ அதன் தாக்குதலை பற்றியோ தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் தலைநகர் கிவ் மீது நேற்று காலை வரை ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. குடியிருப்பு இடங்கள், மருத்துவமனைகள், விளையாட்டு கட்டமைப்புகள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். குடியிருப்பு கட்டிடம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்த கட்டிடம் முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. இடிபாடுகளில் மக்கள் சிக்கியிருப்பதாகவும் அஞ்சப்படுகின்றது. இதனால் மீட்பு படையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கிவ் நகரை தவிர்த்து செர்னிஹிவ் பிராந்தியத்தில் குறுகிய தூரம் சென்று தாக்கும் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் மூன்று குழந்தைகள் உட்பட பலர் காயமடைந்துள்ளனர். பிளா டிர்செவ்வாவில் உள்ள நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நகர் கிவிலிருந்து தென்மேற்கில் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது.
கடந்த செவ்வாய்க்கிழமை கிவ் மீது ரஷ்யா கடுமையான தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் இருபத்தி மூன்று பேர் குடியிருப்பு கட்டிடத்தில் வசித்து வந்தவர்கள். கடந்த நான்கு வருடமாக நடைபெற்று வரும் போரில் இது மிகவும் கொடூரமான தாக்குதல் என ஜெலான்ஸ்கி தெரிவித்துள்ளார். கிவ் மீது கடுமையான தாக்குதல் நடத்தி ஒரு வாரம் கூட முடிவடையாத நிலையில் தற்போது புதிய தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு இலங்கையில் புகைப்படக்கலை பார்டிங் என்பவரால் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி நான்கு நியூயார்க்கில் மரண தண்டனை சட்டவிரோதமாக அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழு கராச்சியில் இடம்பெற்ற மழை மற்றும் சூறாவளியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி பத்து ஆஸ்திரேலியாவின் முதல் பெண் பிரதமராக ஜூலியா கிலார்ட் பதவியேற்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.